உங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ள அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மற்றும் மாட்டுப் pongal நல்வாழ்த்து.
அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தை 1ஆம் தேதி. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு இந்த இறைவன் எல்லாத்துக்குமே வாழ்க்கையில நல்ல சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைச்சு வாழ்த்தி இன்னைக்கு நம்ம வந்து வாசல் pongal அப்படின்னு சொல்லலாங்க. அது வந்து சூரியன் pongal அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு தை 1ஆம் தேதி போது நம்ம வந்து pongal வச்சு அந்த சூரியனுக்கு வந்து நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கணும். சூரியன் இல்லாமல் எதுவுமே இல்லை. அதுக்காக வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த ஆதவனுக்காக நம்ம வந்து pongal படைக்கணும். முடிஞ்சளவு நீங்க செய்யுங்க. இன்னைக்கு நாள் முழுதுமே நல்ல நாள் தான். சூரியனுக்காக நன்றி செலுத்தும் விதமாக நம்ம வந்து செய்யணும். கட்டாயம் எல்லாரும் செய்யுங்க. இப்போ நான் கரெக்டாக 4:30 மணிங்க நான் pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அரிசியை நமக்கு எவ்வளோ விருப்பம் போல் ஒரு படியா இல்லை ரெண்டு படியா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அரிசி வந்து நல்லா கழிஞ்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் இதில் ஊற்றணும். ஊற்றி ஃபுல்லாக தேசா ஃபுல்லாகவுமே ஊற்றி வச்சிடலாம். அதை பானையில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி வைக்கலாம். நான் யார் எப்படி விருப்பமோ அப்படி பண்ணிக்கோங்க. நான் வந்து இது ஃபுல்லாக வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு சூடை வச்சு தான் பற்ற வைக்கணும். டைரெக்டாக விறகு கொண்டு போய் வைக்கக்கூடாது. இப்போ நம்ம pongal வைக்கிற ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? ஒருத்தர் பானையில் வைப்பாங்க, வெங்கல பானையில் வைப்பாங்க. எனக்கு கிட்ட வெங்கல பானை, நான் இதில் தான் எப்பவுமே வைக்கிறேன். வெங்கல பானை வைப்போம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி வச்சுக்கோங்க. இப்போ pongal பொங்கி வர்ற ஸ்டேஜில் இருக்குதுங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் வைப்போம். இது பொங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் அரிசி பருப்பு எல்லாம் போடுவாங்க. நீங்கள் சக்கரை pongal தான் ஃபஸ்ட்டு வைக்கிறேங்க. அதுக்கப்புறம் வெண்பொங்கல். பொங்கலோ pongal. அதாவது இப்போ இதை ஓரளவுக்கு நம்ம அந்த தண்ணியை எடுத்துடணுங்க. எடுத்துட்டு நம்ம அரிசி கொஞ்சம் பருப்பு இது ரெண்டையும் கலந்து நம்ம பிரார்த்தனை பண்ணி அரிசியும் பருப்பும் போடணுங்க.
போட்டதுக்கப்புறங்க நம்ம வந்து பாசி பருப்பு தாங்க போடணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம பாசி பருப்பு வந்து டக்குன்னு வேகாது, கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால பாசி பருப்பு போட்டுறோங்க. நம்ம அரிசி வந்து கொஞ்சம் ஒரு கை போட்டால் போதும். நம்ம பருப்பு வெந்ததுக்கு அப்புறம் தான், ஒரு பாதி வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்யணுங்க. பாருங்க, பாசி பருப்பு வந்து ஒரு பாதி வேக்காடு வந்துருச்சு. அதாவது நசுக்குனா நசுங்கணும் அந்த அளவு வந்ததுக்கப்புறம் அரிசி போடணும். இனிமேல் pongal நல்லா பொங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து வெல்லம் போட்டுக்கிற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை போடலாம். இப்போ நான் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் வந்து நெய்யில் போட்டு வறுத்து கொட்டிட்டேன். இது தேங்காய் பூ நெய்யில் போட்டு வறுத்துருக்கிறேன். இப்போ அதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பால் மட்டும் ஊற்றிக்கலாங்க. சும்மா கொஞ்சமாக ஊற்றுங்க, அதிகம் வேண்டாம். நான் நாட்டு சர்க்கரை போட்டேங்க. நீங்கள் வெல்லம் போடலாம், அச்சு வெல்லம் போடலாம், இது வேணாலும் போட்டுக்கலாம். சர்க்கரை pongal ரெடி பண்ணிட்டேங்க. அடுத்து வெண்பொங்கல் ஆரம்பிக்கலாம். வெண்பொங்கலுக்கு அதே மாதிரி தாங்க. அரிசி களைஞ்ச தண்ணி மட்டும் ஊற்றிருக்கிறேன். அது pongal வந்ததுக்கு அப்புறம் தான் அரிசி போட்டு அதுக்கப்புறம் pongal வைக்கணும். pongal எல்லாம் வந்துருச்சுங்க. இப்போ இதை அப்படியே அடங்காமல் இந்த அப்படியே அழுக்கு மாதிரி வருங்க, அதை எடுத்து விட்டுடலாம். எடுத்துட்டு நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசி போடணுங்க.
Thank you. Pongal நல்வாழ்த்துக்கள்.